பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவையே தேனினும் இனியவளே கட்டி கரும்பே கருப்பட்டி இனிப்பே விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி நடுவர் அவர்களையும் வணங்கி தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம் என்றெல்லாம் நாம் பேச முற்படும் பொழுது பெரியாரையும் பாரதியாரையும் நினைக்காமல் நாம் பேசிவிட முடியாது. அச்சமில்லை, அமுங்குவதில்லை, நடுங்குவதில்லை, நாணுவதில்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டஞ்சிதறினாலும் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம், யாருக்கும் அஞ்சும், எதற்கும் அஞ்சும், எங்கும் அஞ்சும், எப்பொழுதும் அஞ்சும் என்னும் பாரதியாரின் பாடலை முன்வைத்து எனது உரையை தொடங்குகிறேன். இவ்வுரையை உள்ளுக்குள் புழுங்கி புழுங்கி தன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியாமல் ஆனால் வர துடிக்கும் உலகிலுள்ள அனைத்து மகளிருக்கும் சமர்ப்பிக்கின்றேன். ஜான்சி ராணி, வீரமங்கை வேலு நாச்சியார், கஸ்தூரிபாய் காந்தி, திரௌபதி முர்மு, நிர்மலா சீதாராம் இப்படி ஜெயித்த ஒரு நூறு பெண்களை என்னால் கை காட்ட முடியும். ஆனால் உலகிலுள்ள பெண்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை கணக்கிட்டு பாருங்கள். ஒவ்வொரு பெண்ணும் தான் கற்ற கல்வி தனது சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என நினைக்க வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு பெண் கல்வி கற்கவில்லை என்றால் கூட அது அந்த நாட்டின் வளர்ச்சிக்கே மிகப்பெரிய தடையாக மாறும் என நினைத்து கொள்ள வேண்டும். அரைக்கால் டவுசரும் கையில்லாத மேல் சட்டையும் இறுக்கமான ஆடைகளை அணிவதுதான் சுதந்திரம் என்று நினைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்காக ஒரே ஒரு செய்திதான். ஆடையையே ஆயுதம் போல் மாற்றுவதுதான் நமது சுதந்திரம் என்பதை பெண்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெற்றிக்கு வயது ஒரு தடையே இல்லை. ஆம், பிரான்சின் புரோஸ் என்ற ஆங்கில எழுத்தாளர் சாதிக்க துடித்துக் கொண்டிருக்கும் அவருக்கு திடீரென திருமணமாகிவிட்டது. அவருக்கு இரு குழந்தைகளும் உள்ளன. அவரிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், எப்படி இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாகிய பிறகும் உங்களால் சாதிக்க முடிந்தது என்று. அதற்கு அவர், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு கிடைக்கும் ஏழு மணி நேரத்தை நான் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டேன் என்று பதிலளித்தார். மார்டின் டென்னிஸ் வீராங்கனை. இவரின் வயது நாற்பது. இவருடன் போட்டி போடும் இளம் டென்னிஸ் வீராங்கனைகள் கூட இவருடன் போட்டி போட முடியாமல் சற்று தடுமாறித்தான் போய்விடுவார்கள். பத்திரிகையாளர் ஒருவரிடம் மார்டினிடம் கேட்ட பொழுது, எப்படி நாற்பது வயதிலும் இவ்வளவு திறமையாக செயல்பட முடிகிறது என்று. அதற்கு அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா?
என்னை நோக்கி வரும் டென்னிஸ் பந்திடம் நான் என் வயதை குறிப்பிடுவதே இல்லை என்று கூறி கூறியுள்ளார். நமக்கு ஏழு மணி நேரம் கிடைத்தால் நாம் என்ன செய்கின்றோம் என்பதனை யோசித்து பாருங்கள். இணையத்தில் மூழ்கி வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் தமது பள்ளி பருவத்தில் இருந்த திறமைகளை தூசி தட்டி எழுப்பி தங்களுக்கு பிடித்ததை செய்து கொண்டே இருங்கள். உங்களை நீங்களே புதுமை பெண்களாக புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.